Guys, welcome and welcome back to our channel. So நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்த் கேர் ரிலேட்டடாக பார்க்க போகிறோம். ஒரு 3 ப்ராடக்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட்டோட பெனிஃபிட் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். மெயினாக உமனுக்கு அதிகமான ஹெல்த் இஷ்யூ இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ஒன்று, அதாவது ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க அது ஒன்று. வெயிட் கெயின், அதாவது ரொம்ப லீனாக இருப்பாங்க அது ஒன்று. அதாவது ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு கரெக்டாக இல்லாமல் அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உமன்ஸுக்குன்னு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். இர்ரெகுலர் பீரியடாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து weight loss and weight gain, இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கலாம். அதே மாதிரி நம்மளோட அவங்களோட கருப்பை இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து எக்கோட குவான்டிட்டி அண்டு குவாலிட்டி வந்து மிஸ்டேக்காக இருக்கலாம். அதுக்கப்புறம் தைராய்டு ப்ராப்ளமாக இருக்கலாம். இர்ரெகுலர் பீரியட், இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட உமன்ஸுக்கு மெயினாக வந்துட்டு இதெல்லாம் இருக்கும். ஸோ தைராய்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ்ஸு இது எல்லாமே மெயினாக இருந்துகிட்டே இருக்குது. மென்னுக்குன்னு பார்க்கும்போது வந்து அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ அதே மாதிரி அவங்களோட ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது காமனாக பார்த்தீங்க அப்படின்னா low blood pressure, high blood pressure இந்த மாதிரியுமே இருக்குது. இன்னொன்று அந்த வெயிட் சேம் அது மென்னுக்குமே வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கிறது, இல்லை ஓவர் லீனாக இருக்கிறது. ஸோ இது அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டி, இதுவுமே மென்னுக்கும் உமனுக்கும் ரெண்டு பேருக்குமே சூட் ஆகும். I think எப்படின்னா உமனை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கருமுட்டையோட குவான்டிட்டி, அதே மாதிரி அந்த பீரியட் சைக்கிளிங் வந்து டிஃப்ரெண்ட் ஆகலாம். அண்ட் வந்து அந்த பேபி ஃபார்ம் ஆகுறதுக்கு அந்த தின் லேயர் உள்ள உண்டு இல்லையா, ஸோ கர்ப்பப்பைக்குள்ளே, ஸோ அது வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். அதாவது கர்ப்பப்பை வந்து வீக்காக இருக்கலாம். இந்த மாதிரி இஷ்யூ இருக்கும். மென்னுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கவுண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பெர்மோட அந்த மொட்டிலிட்டி, மொரிலிட்டின்னு சொல்லுவாங்க, ஸ்பெர்மோட ஷேப் சொல்லுவாங்க. எப்படி நம்மளுக்கு வந்து ஹெட்டு, நெக்கு, பாடி, டெய்ல் இந்த மாதிரி இருக்குமோ, அதாவது நம்மளுக்கு கால் இருக்குது அப்படின்னா ஸ்பெர்முக்கும் அதே மாதிரி ஹெட்டு, நெக்கு, பாடி, டெய்ல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஷேப் வந்து கரெக்டாக இருந்தால் தான், ஷேப் கரெக்டாக இருந்து அதோட ஸ்பீடு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக வந்து எக்கை போய் ரீச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து பேபி அப்படின்றது வந்து டிலே ஆகுறது, ப்ரெக்னன்சி டிலே ஆகுறது, அது ஒன்று. இன்னொன்று தைராய்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ், நீர்க்கட்டி இருக்கிறது. இப்போ ப்ரெக்னன்சி டிலே ஆகுறதுக்கு நிறைய ரீசன் இருக்கலாம். அதில் ஒன் ஆஃப் the reason என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க. அதில் வந்து உமனாக இருக்கலாம், மென்னாக இருக்கலாம், இல்லை போத் கூட இருக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று மென்னுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கலாம், இல்லை உமனுக்கு இந்த ப்ராப்ளம் இல்லை, பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கலாம், கருமுட்டை வெடிக்காமல் இருக்கலாம், இர்ரெகுலர் பீரியட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூ வந்து அதிகமாகிட்டே இருக்குது. காமன் இதை தவிர வந்து ப்ரெக்னன்சி அப்படின்றத தவிர பார்த்தீங்க அப்படின்னா இந்த sugar, diabetes, high blood pressure, low blood pressure, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சீக்கிரம் ஏஜ்னிங் ஆகுறது, அதுக்கப்புறம் சீக்கிரம் டயர்ட் ஆகுறது, போன் வந்து வீக்காக இருக்கிறது, ஓவர் ஃபேட் போடுறது, அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர், அதாவது மூவ்மெண்ட், அந்த ஓவர் ஃபேட் உடம்புல பார்க்குறதுக்கு லீனாக தான் இருப்பாங்க. ஆனால் ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பிளட் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகாமல் அந்த ஸ்டக் ஆகும்போது அப்பப்போ பெயின் இருக்கிறது, பேக் பெயின் இருக்கிறது, அப்புறம் வந்து மூட்டு வலி இருக்கிறது, ஜாயிண்ட் பெயின், அந்த இது எல்லாமே இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இதோட மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட lifestyle தான். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து உணவு முறை வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் நம்மளால் எதுவுமே வந்து நோய்கள் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஏதாச்சும் ஒரு 2-3 பேர் அப்படி தான். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உணவு முறை வந்து மாறிட்டு நம்ம நினைக்கலாம், நம்ம நான்லாம் டெய்லி வந்து நான் வில்லேஜில் தான் இருக்கேன், நான் டெய்லியுமே வந்து கீரைகள் சாப்பிட்றேன், பருப்பு சாம்பார் இந்த மாதிரி தான் சாப்பிட்றேன், நேச்சுரலான ஃபுட்டு தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் வந்து யோசிச்சு பாருங்கள், இப்போ எத்தனை விவசாயிகள் வந்து இயற்கை உரத்தை மட்டுமே பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக இல்லை. Because அவங்க மார்க்கெட் எப்படி இருக்கோ, சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் விவசாயிகள். நம்ம அவங்கள குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ அவங்க வந்து அந்த அதாவது அந்த ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கணும், அதிகமாக விளைச்சல் தரணும், காய்கறிகள் வந்து அந்த பூச்சிகள் வைக்காமல் இருக்கணும் அப்படி இப்படின்னு இருக்காங்க. அதாவது பூச்சி இல்லாததை தான் நம்ம வந்து அந்த எந்த காய்கறியாக இருந்தாலும் அப்படி இருக்கும். ஆக்சுவலி எந்த காயில் பூச்சி இருக்கோ அந்த இதில் தான் வந்து ஒரு பூச்சியே ஒரு காயில் வாழ முடியல அப்படின்னா நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு எவ்வளோ எஃபெக்ட். ஸோ அதே மாதிரி தான். ஸோ வந்து அது அந்தந்த ரீசனுக்காக வந்து இயற்கை உரத்தை விட்டு செயற்கை உரங்கள் போடுறாங்க. அதே மாதிரி சீக்கிரமாக அறுவடை செய்யணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்னால வந்து இந்த மாதிரி செயற்கை உரத்தை வந்து போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறனால வந்து அந்த உரம் வந்து அந்த பிளான்ட்டோட போகாது. அந்த பிளான்ட்டு அப்புறம் அந்த பூ காய்க்கு வரும். அந்த காயை நம்ம சாப்பிட்றதுனால அதுலேருந்து மேக்ஸிமம் ஒரு 40% நம்மளுக்குள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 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 விஷயத்துலையுமே வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து எல்லாமே வந்து அப்பப்போ எல்லாருக்குமே வந்து ஸ்டாக் இருக்கும். பட் இப்போ அப்படி இல்லை. நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹோல்சேல் வியாபாரி கிட்ட தான் நம்ம வாங்குவோம். சின்னதாக கடுகு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, பெருங்காயம், இதில் சோம்பு, இதில் எல்லாத்துலேயுமே வந்து கலப்படம் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம இன்டேக் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், நம்மளுக்கு தெரியாமலே எடுத்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில பாடி வந்து அதை மேனேஜ் பண்ணிக்கும், ஒரு சில பாடி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிரும். அது நம்ம எடுத்துக்கிற அந்த உணவு பழக்க வழக்கத்தை தான் பொறுத்து. சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க நான் காய்கறிகள் இந்த மாதிரி ரொம்ப சத்தானதாக சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு. அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து அந்த காய்கறியை நம்ம எப்படி விளைவிக்கிறோம் அப்படின்ற ஒரு இது. இன்னொன்று வந்து பொல்யூஷன், ஏகப்பட்ட பொல்யூஷன் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ இருக்க மென்டாலிட்டியை நம்ம வந்து லைட்டாக ஏதாவது ஒரு விஷயம்னாலும் நம்ம வந்து ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அது அந்த ஒரு இது. இதுக்கு எல்லாமே மெயின் ரீசன் இந்த ஃபுட்டு அப்படின்ட்டு தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இதனால தான் இவ்வளோ ஹெல்த் இஷ்யூ வருது. ஹெல்த் இஷ்யூ நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம என்ன தான் வந்து இயற்கை முறையில் பண்ணிகிட்டே இருந்தாலும் ப்ரெக்னென்சி அப்படின்றது டிலே ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு சில ப்ராடக்ட்டை பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். முக்கியமாக வந்து இது என்ன சொல்கிறது, இதை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன ப்ராடக்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து ஒரிஃப்ளேமில் உள்ள ப்ராடக்ட். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்லாசஃபியில் உள்ளது தான். ஸோ அதாவது வெல்னஸ் அப்படின்றது இப்போ வந்து கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு. ஒமேகா 3. ஸோ இதில் வந்து 60 கேப்சூல் இருக்கும். இது எல்லாமே வந்து ஸ்வீடன்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒமேகா 3 60 மாத்திரை இருக்கும். லைக் இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் கேப்சூல் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ இது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய வந்து வெல்னஸில் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அயன் காம்ப்ளெக்ஸ் இந்த கேப்சூல்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது நியூட்ரிஷேக், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது எல்லாமே. ஸோ இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஓரிஃப்ளேமில் மட்டும்தான் கிடைக்குமா, உங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர். ஸோ அப்படி இல்லை, இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆனால் மற்ற இடத்துல வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். ஸோ மற்ற இடத்துல வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் இல்லை, ரொம்ப நேச்சுரலாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லை. ஹெவியாக இருக்கக்கூடிய அந்த டோஸுன்றுவாங்கள்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க ஒன்று ஒன்றா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நியூட்ரிஷேக், இதை பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ ரொம்ப ரொம்ப தரமான ஒரு ப்ராடக்ட் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் இதில் மேக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இன்க்ரீடியண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். மில்க்கு, அப்புறம் வந்து சுகர் பீட், அதுக்கப்புறம் இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். இதில் ஃப்ளேவருமே நிறைய இருக்குது. மேங்கோ ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், அதுக்கப்புறம் இது சாக்லேட் ஃப்ளேவர், இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால இதில் வந்து கோகோ பவுடர் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிஏ ஆட் பண்ணியிருக்காங்க, பச்சை பட்டாணி சொல்லுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் soya milk, sugar beet fibre, இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் பிஏ அப்படின்றது, அந்த பச்சை பட்டாணி அப்படின்றது வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு போன்ஸுக்கு ஸ்ட்ராங் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து இந்த நீர்க்கட்டி இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, போன் பெயின், ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த சைனஸ் ப்ராப்ளம் ஆல் ஓவர் எல்லா இஷ்யூக்குமே வந்து இந்த ஹெல்த் செட்டை வந்து நான் கொடுத்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரி நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது. ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி மில்கோட பெனிஃபிட்டுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், போனுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே இதில் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட். அதே மாதிரி சுகர் பீட் ஃபைபர் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, பீட்ரூட், அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அந்த வகையில் உள்ள ஒரு இது. ஸோ அதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, ஃபாலிக் ஆசிட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்குன்னு எடுத்துக்கும் போதுமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஃபாலிக் ஆசிட் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து விட்டமின் சி அப்படின்றது அது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இது தாராளமாக எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து அவங்களோட இப்போ ஓவர் வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது, ஓவர் லீனாக இருக்குன்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து 500 கிராம், அதாவது ஆஃப் கேஜி உள்ள ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ இதுலேயே வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 28 நாள் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஒரு ஸ்கூப் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது 28 நாள் வரும் அப்படின்ட்டு நம்ம தாராளமாக ஒரு 30 நாள் கிட்ட வரைக்குமே வச்சுக்கலாம். 1 மந்த். இது வந்து ஆக்சுவலாக 1 மந்த் ஒரு சப்ளிமெண்ட், ஓகேங்களா? இங்கே வந்து இதில் உள்ள அந்த எவ்வளோ இது இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் ஆட் பண்ணியிருப்பேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒமேகா 3 இதில் வந்து 60 மாத்திரை இருக்கும். அதே மாதிரி இதில் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியலாக எந்த கலரும் ஆட் பண்ணலை, ஹெவியாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எதுவுமே யூஸ் பண்ணல. அதே மாதிரி இதுலேயே கொடுத்துருப்பாங்க ஃப்ளேவருக்காக எதுவும் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீ, சுகர் முக்கியமாக ஆட் பண்ணலை அப்படின்றது. அதே மாதிரி நான் ஜிஎம்ஓ. ஸோ இந்த இது எல்லாமே இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஃபிஷ் ஆயில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து அந்த மீன் எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வகையை சேர்ந்த ஒரு கேப்சூல் தான். இதில் வந்து ALA, EPA, DHA இது அப்படி இது வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கேப்சூல். ஸோ மற்ற பிராண்ட் ஒமேகா 3 விட இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதோட டெஸ்டிங்குமே நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து சீக்கிரமாக வந்து தண்ணியில் போட்டோடனே சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அது கரையிற தன்மை உடையது தான் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருப்பேன். முக்கியமாக வந்து இது இந்த சால்மன் ஃபிஷ், அதே மாதிரி அந்த ஸ்வேடன் கண்ட்ரிலேருந்து இந்த இதெல்லாம் ரெடி பண்ணுறதுனால அங்கே வந்து இந்த சால்மன் ஃபிஷ் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதாவது ஒமேகா 3ல இருக்கக்கூடிய இந்த ALA, EPA, DHA அதிகமாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷை வந்து சூஸ் பண்ணி அதுக்கூடிய ஃபிஷ் ஆயிலில் யூஸ் பண்ணி தான் இந்த இது வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து ALA, EPA அப்படின்றது வந்து சாரி EPA, DHA அப்படின்றது வந்து நார்மலாக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேருந்து உடம்பு வந்து எடுத்துக்காது. அதாவது நம்ம காய்கறி அதில் வந்து அதிகமாக இருக்காது அப்படின்றது, நம்ம உடம்பே வந்து சில இதெல்லாம் வந்து எடுத்துக்கும் அப்படின்றது. ஆனால் வந்து ஒமேகா 3 எடுத்துக்கிறதுனால வந்து அந்த ஜாயிண்ட் பெயின், அதுக்கப்புறம் இர்ரெகுலர் பீரியட், அந்த கர்ப்பப்பை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே வந்து கிளியர் ஆயிரும். அதே மாதிரி இதை எல்லாமே வந்து நம்ம ஒரு சப்ளிமெண்ட்டாக இந்த ரெண்டு கேப்சியூல் அண்ட் வந்து ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த நியூட்ரிஷன் இது எல்லாமே வந்து ஒரு சப்ளிமெண்ட்டாக நம்ம எடுத்துக்கும் போது 1 மந்த்லேயே பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து ஒமேகா 3 பற்றின ஒரு அதாவது டீட்டெயிலாக சொல்லிட்டே போனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த அயன் காம்ப்ளெக்ஸ் இந்த கேப்சூல். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஃபாலிக் ஆசிட் இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அப்புறம் vitamin B6, vitamin B12, iron இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் 60 மாத்திரை இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கேப்சூல் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு தான் அப்படின்றது இல்லை, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டுமே இருக்குது. அயன், அதுக்கப்புறம் vitamin C, B6, B12, folic acid இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அயன் அப்படின்றது நம்ம போனுக்காக இருக்கட்டும், மசிலுக்காக இருக்கட்டும், ஓவரால் பாடியை வந்து எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கிறது, நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, எப்பயுமே ஆக்டிவாக இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் இல்லை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்மளுக்கு பாடி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அயன் காம்ப்ளெக்ஸ், அதாவது இந்த சப்ளிமெண்ட் ஓவரால் உள்ள அந்த சப்ளிமெண்ட்டே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட், ஆஸ்டாக்ஸ்டின் அண்ட் வந்து பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் கேப்சூல். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் ஆல்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெட் ஆல்கே அப்படின்றது வந்து கடல் பாசி வகையை சேர்ந்த ஒன்று. ஸோ அந்த பாசி வந்து அந்த ஆல்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் அதோட தன்மை பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதாவது அந்த கலரை இழக்காமல் அந்த நீர்த்தன்மை இருக்கும் இல்லையா, ஸோ அது போகாமல் அந்த மாதிரி ஒரு தன்மையில் இருக்கும். எந்த சீசன்லையுமே அது வாழக்கூடிய ஒரு இது. ஸோ அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. எப்படி வந்து நம்ம அகர் அகர் யூஸ் பண்ணுறோம்ல பாடி ஜில்னஸ்க்கு, அதுவும் ஒரு கடல் பாசி தானே. ஸோ அந்த வகையை சேர்ந்த ஒரு ஆஸ்டாக்சின் அப்படின்ற ஒரு ஆல்கே, ரெட் ஆல்கேன்னு கூட சொல்லுவாங்க அது. அப்புறம் பில்பெரி அப்படின்றது இது ஒரு பெர்ரி. ஸோ அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட்டுமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. சில பேருக்கு வந்து இப்போ இர்ரெகுலர் பீரியட் ஆகுது அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணாலுமே சொல்லுவாங்க பிளட்டு வந்து கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆர்பிசி லெவலாக இருக்கட்டும், ஆமாம் ஆர்பிசி லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் கேப்சூல் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து அவங்களோட பிளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும், பிளட் சர்க்குலேஷனும் நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து எல்லா பாடிக்கும், பாடியில் இருக்க எல்லா ஆர்கனுக்கும் வந்து பிளட்டை வந்து நல்லா மூவ் பண்ணுறதுக்கு இந்த வெள்ளாசப்பி செட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிளட் ஆர்பிசி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் ஓவரால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை எடுத்துக்கும் போது நம்ம பாடியில் எந்த இஷ்யூ இல்லாமல் வந்து பண்ணிக்கும். அதே மாதிரி நிறைய மெடிக்கல் ரிலேட்டடாக நம்ம ப்ராடக்ட் எடுக்கிறோம் அப்படின்னா ஒன் ஆஃப் the reason வந்து அது எடுத்தால் இது எடுத்தால் கேன்சர் வரும் அப்படின்றது. பட் நம்மளோட வெள்ளாசப்பி ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டுமே, அதாவது ஒமேகா 3யாக இருக்கட்டும், அயன் காம்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், பில்பெரி எக்ஸ்ட்ரா கேப்சூலாக இருக்கட்டும், அண்ட் நியூட்ரிஷேக்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேன்சர்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ இருக்க காலத்தில் நம்மளுக்கு எங்கே கேன்சர் வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். யோசிச்சு பாருங்கள், நம்ம வெளியே போய் சின்னதாக ஒரு கூல்ட்ரிங்க் குடிச்சா கூட ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது, எல்லா ஃபுட்டுலையுமே ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. ஸோ நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் இருந்தால் ஓகே, ஹார்ம்லெஸ் ப்ரிசர்வேட்டிவ் இருந்தால் ஓகே. சில இதுலலாம் வந்து ரொம்ப வந்து ஹார்ம்ஃபுல் ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. கலருக்காக ஆட் பண்ணுறாங்க, ஸ்மெல்லுக்காக ஆட் பண்ணுறாங்க, ஃப்ராக்ரண்ட்டுக்காக நிறைய நிறைய ஆட் பண்ணுறாங்க. அது எல்லாமே நம்ம பாடியில் போய் நம்மளோட ஆர்கனை தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த விதத்தில் வந்து எவ்வளவோ ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு ஹெல்த் சப்ளிமெண்ட், ஒரு வெல்னஸ் அப்படி ஒரு வெல்னஸ் அப்படின்னா வந்து ஓரிஃப்ளேமில் இருக்கக்கூடிய இந்த செட்டை தான் நான் சொல்லுவேன். இன்னுமே 2-3 கேப்சூலுமே இருக்குது. ஸோ நான் இப்போ என்கிட்ட இருக்கிறத வச்சு உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை எடுத்துக்கும் போது ஓவரால் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எல்லா இஷ்யூமே கிளியர் ஆகும் அப்படின்றத நான் கண்டிப்பாக ஆணித்தனமாக சொல்லுவேன். ஏன்னா ஒரு 4 இயர்ஸாக வந்து நான் இந்த இதில் வந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு இதை எடுத்து கொடுத்து வந்து உங்களுக்கே தெரியும். பர்சனலி என் காண்டாக்டில் இருக்கிறவங்க வந்து என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தா கூட தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது வெல்னஸ் எடுத்து நீர் கட்டி ரெடியூஸ் ஆனது, அதுக்கப்புறம் irregular period, weight loss and weight கெயின்காக எடுத்து இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின், பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இது வந்து நம்ம மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து கொடுக்கணும் அப்படின்ற இது வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு, மெடிக்கல் ரிலேட்டடாக எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு, இந்தந்த இஷ்யூ இருக்கிறவங்க டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளோ சப்ளிமெண்ட் நம்ம உடம்புக்கு தேவையோ அந்த இது வந்து இந்த இதில் இருக்குது. ஸோ நம்மளோட மீல்ஸ் எடுத்து போக, நம்ம சாப்பாடு போக இதை எடுத்துக்கும் போது அந்த ஃபுல்ஃபில் வந்து சாப்பாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நம்ம இதை எடுத்துக்கும் போது ஃபுல்ஃபில் நம்மளுக்கு கிடைக்கும் போது டெய்லி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை சப்பியுமே எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம டெய்லியுமே வந்து டெய்லி நம்ம உடம்புக்கு வந்து விட்டமின் சி, அதுக்கப்புறம் EPA, DHA, ALA, அதுக்கப்புறம் இந்த vitamin B6, B12, folic acid இதெல்லாமே டெய்லி தேவை. ஆனால் நம்ம உணவில் எடுத்துருக்கோம்ல, அதில் வந்து டெய்லி நம்ம இதெல்லாம் இருக்கக்கூடிய காய்கறிகளோ வெஜிடபிளோ ஆட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு ஒரு இதுவுமே வந்து நம்ம ஒரு ஒரு நாள் தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பேலன்ஸ் அப்படின்றது, அந்த ஃபுட்டு பிரமிடுன்றது வந்து மிஸ்டேக், அதாவது பேலன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நமக்கு வெள்ளாசக்தி அப்படின்றது சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது டெய்லி அந்த பிரமிடு வந்து ஈக்குவல் ஆகிட்டே இருக்கிறதுனால ஹெல்த் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் அது வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும், எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா வந்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை எப்படி எடுத்துக்கணும், உங்களுக்கு பர்சனலி என்ன இஷ்யூ இருக்குது அப்படின்றத வந்து பர்சனலாக சொல்லணும் அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. வேறு என்ன உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் சொல்லுங்கள், இதை பற்றி பேசணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.